Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகம் இந்த கட்சியில் வைஷ்ணவின்னு கோயம்புத்தூரில் இருந்த நிறைய யூடியூப்க்கெலாம் பேட்டி இல்லாமல் கொடுத்துட்டு இருந்தவங்க கட்சியிலேருந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்னு ஒரு கடிதம் அனுப்பியிருக்காங்க. அதுக்குள்ளேயே இவ்வளோ பிரச்சனைகள் சிக்கல்கள் இருக்குமா?
அந்த அம்மாவுடைய ரெண்டு பக்க அறிக்கையை பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இப்படி நாம் தமிழர் கட்சியில் தான் இப்படி ஒரு அறிக்கை விடுவாங்க வழக்கம் போல். நாங்கள் சொல்கிறத வந்து சீமான் கேட்கல, எங்களை மதிக்க மாட்டேங்கிறாரு, நாங்களாம் அடிப்படையில் இந்த கட்சி வளர்த்தவங்க உழைச்சவங்க, ஆனால் எங்களை கேட்காமலே இங்கே வேட்பாளர் தேர்வு செய்கிறாருலாம் வரும். கிட்டத்தட்ட அதே ரீதியில் தான் இந்த அம்மாவும் அறிக்கை விட்ருக்காங்க. இவங்க கோயம்புத்தூரில் ரொம்ப பிரபலமான ஒரு பேச்சாளர் தான், யூடியூப்லாம் நிறைய பேட்டி கொடுத்துருக்காங்க. என்னென்னா, அந்த மாவட்ட செயலாளரின் கட்டுப்பாட்டுக்கு அடங்காமல் சிலர்லாம் பேசுகிறாங்க, கட்சி கட்டுப்பாட்டுக்கே இந்த அம்மா அடங்கிறது இல்லைன்னு கட்சி சார்பில் சொல்கிறாங்க. இந்த அறிக்கையில் ஒரே ஒரு டைலாக் என்னென்னா, மாநில அளவில் கட்சிக்காக உழைக்கும் எனக்கு பொதுக்குழு கூட்டம், பூத் கமிட்டி மாநாடு, செயற்குழு கூட்டம் என எதற்கும் அனுமதி கொடுக்காமல் நிராகரித்தது. சென்னைக்கு சென்றால் பொதுச் செயலாளர் சந்திக்கக்கூடாது, மாவட்டத்தில் நடக்கும் நிகழ்ச்சிக்கும் வரக்கூடாது, பொதுச் செயலாளர் சந்திக்க மேடை ஏறினால் மனித சங்கிலி போல் நுழைய விடாமல் என்னை கீழே தள்ளியது. இப்படிலாம் அறிக்கை ஆச்சரியமா இருக்கு. நீ கட்சி ஆரம்பித்த பிறகுதானே வந்தாய், என்ன அவசரம் போய் என்று சொல்லி நிராகரித்தார்கள். நீ எல்லாம் ஒரு பெண் தானே, உனக்கெல்லாம் எதுக்கு அரசியல் என்று கேலி செய்தார்கள். கிட்டத்தட்ட அவங்கள ஏதோ நோகடிச்சிருக்காங்க, அது நல்லா தெரியுது. சமீபத்தில் கோயம்புத்தூர் நடந்த பூத் கமிட்டி மாநாட்டில் வைஷ்ணவியை உள்ள சேர்க்கலை, மேடையில் ஏறி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க, அதுக்கும் சேர்க்கலை. அந்த கோபத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் பொறுமிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கட்சிக்காரங்க ஏதோ விஜய் கட்சிக்கு மாநாட்டுக்கு பேசுகிறேன், யூடியூப்பில் பேசுகிறேன், ஆளை சேர்க்குறேன்னு உன்னை உள்ளவே உள்ளன்னு கேலி பண்ணியிருக்காங்க. அந்த எமோஷனில் வந்த ரெண்டு பக்கம் அறிக்கை தான். பட் இதெல்லாம் விஜய்க்கு தெரியுமா தெரியாதானே தெரியல. இது ஒரு சின்ன விஷயம். ஆனால் இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த பூத் கமிட்டி மாநாட்டுக்கு முன் வரிசையில் அமர்வதற்கு இரண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் என்று டிக்கெட் போட்டு வசூலித்து உட்கார வைத்திருக்கிறார்கள். அதுதான் இப்போ பேசு பொருள். என்னென்ன இப்போ அடுத்த முதல் நடக்க போகுது. அதாவது சினிமாவுக்கு வந்து ஒரு முதல் ஷோக்கு நூறுரூபா டிக்கெட் ஆயிரம் ரூபாய் கொடுத்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து பார்ப்பது விஜய் ரசிகர்களுக்கு வழக்கம். ஆனால் கட்சி ஒரு நிகழ்ச்சி, அது பூத் கமிட்டி மாநாடு, அந்த பூத் கமிட்டி ஏஜென்ட்டு, நீங்கள் ஒரு ஏழு மாவட்டத்துக்கான பூத் கமிட்டி மாநாடு நடத்தும் போது யார் பணம் தராங்களோ அவங்கள முன்வரிசையில் உட்கார வைப்பது என்ன நியாயம்? இது அசிங்கமா இல்லையான்னு கேட்குறாங்க கட்சிக்காரங்க. அப்போது இங்கே இன்னும் சினிமா கம்பெனி தான் நடத்துறீங்களா? சினிமா ஷோவா அது?
இல்லை ஒரு கட்சிக்கான நிதி வசூலிக்கிறது மாதிரி இப்போ பண்ணுறாங்களா அது?
அதுக்கு நீங்கள் ஒரு பொதுவாக டிக்கெட் போட்டு வித்துருங்க. எங்கள் பூத் கமிட்டி என்பது அவன் தாங்க முதுகெலும்புங்க.
அவன் தான் அந்த தேர்தலுக்கு பூத் கமிட்டியில் உட்காந்து இந்த கட்சியை வந்து சரியாக ஓட்டு விழுதா, இல்லை நமக்கு எதிராக ஓட்டு விழுதா, இல்லை நமக்கு ஒரு ஓட்டு கள்ள ஓட்டாக மாறுதா, இதெல்லாம் பார்க்க வேண்டிய கண்டுபிடித்து சொல்ல வேண்டிய ஒரு பூத் கமிட்டி நிர்வாகி ஆளுங்கட்சிக்கோ இல்லை வலிமையான எதிர்கட்சிக்கோ விலை போகாத நபராக பூத் கமிட்டியில் இருக்கணும். அப்படிப்பட்டவங்ககிட்ட நீ துட்டு வாங்கி நீ முன்வரிசையில் உட்கார வச்சுன்னா என்ன நியாயம்? அப்போது கோயம்புத்தூர்ல காலங்காலமாக கட்சிக்கு உழைத்தவன் பணம் கொடுக்கலாம், முன்வரிசையில் உட்காரக்கூடாது. திருப்பூர்ல வந்து போஸ்ட் அடித்து விஜய்க்காக பாடுபட்டு நிர்வாகியாக வந்தால், பூத் கமிட்டி ஏஜெண்டாக வந்தால் அவர் வந்து முன் வரிசையில் உட்காரக்கூடாது. ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா உட்காரணும், மூவாயிரம் ரூபாய் கொடுத்தால் முன் வரிசை. இது எப்படி ஏற்றுப்பாங்க? அதாவது விஜய் வந்து ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறாரா இல்லை சினிமா கம்பெனியா? இன்னைக்கு கூட இயக்குனர் சசிகுமார் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கார், விஜய் வந்து தொடர்ந்து நடிக்கணும், அரசியல் இருந்தாலும் நடிக்கணும், அவரோட ரசிகன் நான் அப்படிங்கிறாரு. கிட்டத்தட்ட அந்த மாதிரி நிலை தான் விஜய்க்கு வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
சீமான் அதிமுக கூட்டணிக்கு போகிறதுக்கான ஒரு களம் அப்படி தயாராகிட்டு இருக்குதா? ஏன்னா அதிமுக கூட்டணிக்கு வந்தால் துணை முதலமைச்சர் பதவி அப்படின்ற மாதிரி இன்னைக்கு மாலை பத்திரிகையில் செய்தி இருக்குது. அப்படி ஏதாவது பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கா?
சில நாட்களுக்கு முன்பு கொடுத்த பேட்டியில் இதுவரை பார்த்த சீமான் ஆட்டம் வேறு, இனிமேல் பார்க்க போகிற சீமான் ஆட்டம் வேறுன்னாரு. இதுவரைக்கும் ஆடினதை தாங்க முடியல. இது இது ஒரு படத்தில் சொல்ல, இது வடிவேலு சொல்லுவார் அந்த மாதிரி இருக்கு. ஏன் இது வரைக்கும் உடைச்சது பத்தாதுன்னு கேட்பாரு. அந்த மாதிரி இனிமேல் என்ன ஆட்டம் ஆட போறாரு தெரியல. சரி பரவாயில்ல, அது அவரோட டைலாக்கு ஃபேமஸாக ஏதோ ஒரு டைலாக் உதிர்க்கணும், உதிர்த்துட்டாரு. எங்கே போக போகிறீங்க? இப்போது அதிமுக கண்டிப்பாக சீமானை விரும்புகிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கே கூப்பிட்டாங்க, நான் போகலன்னு ஓப்பனாக சொல்லிட்டார். இப்போ விஜயும் கூப்பிட்றாங்க. இன்னும் சொல்ல போனால் பாஜக விட கூடுதலாக எதிர்பார்க்கிற ஒரே கட்சி விஜய் கட்சி தான். ஏன்னா அந்த கட்சி உள்ளே வந்தால் ஓட்டு நமக்கு ஒரு ஐந்து சதவீதம் அப்படியே விழும். ஏன்னா முதல் முறையாக விஜய்க்கு வந்து ஓட்டு என்பது கணிசமாக விழுகிற வாக்கு வந்து நிச்சயமாக இருக்கும். இளைஞர்கள் ஓட்டு, இளம் பெண்கள் ஓட்டு, இன்னும் சொல்ல போனால் பல வயது முதிர்ந்தவர்கள் கூட விஜய்க்கு ஓட்டு போட காத்திருக்கிறார்கள். அந்த ஓட்டெல்லாம் அப்படியே வாங்கிடலாம் நமக்கு அதிமுக எதிர்பார்க்கிறது. இந்த நிலையில் சீமான் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிற ஆச்சரியமாக தான் இருக்குது. சீமான் வந்து கண்டிப்பாக கேட்பார். அப்படி ஒரு நிபந்தனை வைத்தால் அது வந்து ஆச்சரியமே இல்லை. எனக்கு டெப்டி சிஎம், ஏன்னா நான் ஒன்றும் சாதாரண கேண்டிடேட்டில் நல்ல ஒரு எட்டு புள்ளி ரெண்டு வாக்கு சதவீதம் வைத்திருக்கிறேன். என்னால் அதிமுக பயன், உங்களால் எனக்கு பயன் இருக்கோ இல்லையோ, நிச்சயமாக என்னுடைய கட்சிக்காரர்கள் உங்களுக்கு கன்சால்டேட்டாக போடுவாங்கன்னு சொல்லுவார். ஸோ அப்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் பங்கே இல்லை அப்படின்னு ஒரு முடிவோடு இருக்கார். நல்ல விஷயமும் கூட. ஏன்னா இப்படி ஓப்பனாக சொல்லிட்டோம்னா ஆளாளுக்கு போட்டு இவர் கொடுக்குற அழுத்தம் இருக்கே கடுமையாக இருக்கும். அப்போது இது முதலில் ஆரம்பித்து வைத்தது பாஜக. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடக்கும் அப்படி என்றால் கூட்டணி மந்திரி சபையில் எங்களுக்கு இடம் உண்டு என்பதாக அர்த்தம். அதை இல்லைன்னு மறுத்துட்டார், ஓங்கி மறுத்துட்டார். ஆனால் அமித்ஷா தொடங்கி வைத்தது தொடங்கி வைத்தது தான். அவர் இன்னைக்கு வேணா பேசாமல் இருக்கலாம். ஒருவேளை எதிர்பாராத விதமாக அதிமுக கூட்டணி ஆட்சி பிடிக்கிறதுன்னு வச்சுங்களேன், முதல்ல இந்த மாதிரி கூட்டணி மந்திரி சபையில் இடம் வேண்டும் என்றால் முதல்ல அதிமுக இருக்கிற மூத்த நிர்வாகிகளை சமாதானப்படுத்தணும். ஸோ அவங்களுக்கு ஒரு துணை முதலமைச்சர் அதிமுகவில் ஒன்று, இரண்டாவது பாஜக துணை முதலமைச்சர், மூன்றாவது பாட்டாளி மக்கள் கட்சியில் துணை முதலமைச்சர், நான்காவது ஒருவேளை சீமான் கூட்டணிக்கு வந்து அவருக்கு ஒரு பத்து பதினஞ்சு எம்எல்ஏ ஜெயிச்சார்னா அவருக்கு ஒரு துணை முதலமைச்சர். அப்புறம் ஏன் ஒன்றும் விஜய்க்கும் சொல்லி வச்சிருவோம், ஏன்னா அவங்க ரசிகர்கள் கோச்சிப்பாங்க, ஏன்னா எங்கால் என்ன ஏப்பச்சாப்பையான்றவாங்க. விஜய்க்கு ஒரு துணை முதலமைச்சர். இப்போ ஐந்து துணை முதலமைச்சர் ஒரு ஆட்சியில் என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சியாக இருக்கும். ஏன்னா ஆந்திராவில் கூட ஜெகன்மோகன் ரெட்டி அவருடைய ஆட்சி காலத்தில் நாலு டெப்டி சிஎம் கொடுத்தார். அந்த நாலு டெப்டி சிஎம் பேர் அந்த மாநிலத்தில் போய் யார்கிட்ட கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், டக்குன்னு சொல்ல முடியாது. அவர் சொல்லுவாங்க, அடுத்து ஒரு பெண் டெப்டி சிஎம் பேர் சொல்லுவாங்க, அடுத்து மூன்று பேர் வந்து தடுமாறக்கூடிய அளவுக்கு தான் அந்த மாநில மக்கள் இருப்பார்கள். அந்த மாதிரி டெப்டி சிஎம்மை ஏலம் விட்ட கணக்காக விட வேண்டியதுதான், வேறு வழி இல்லை. அதனால தான் உஷாரா எடப்பாடி பழனிசாமி தைரியமாக சொல்லிட்டார், ஆட்சியில் பங்கே இல்லை போகன்ட்டார். ஏன்னா இந்த மாதிரி நெருக்கடி வரும் தெரியும்.
பாஜக தேசிய தலைவர் நட்டா இங்கே காட்டாங்குளத்தூரில் சைவ சித்தாந்த இந்த மாநாடு அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார். அதுக்கு முன்னாடி கட்சியோடைய மைய குழு கூட்டம் அப்படின்னு நடத்திருக்கிறாங்க. அதில் நயினார் நாகேந்திரன் தலைவரானதுக்கப்புறம் நடக்கிற முதல் கூட்டம் அப்படின்னு இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் தலைவர்கள்லாம் கலந்துருக்கிறாங்க. அண்ணாமலை மட்டும் இன்னும் சென்னை திரும்பலையா? அங்கே அமெரிக்காவில் தான் இருக்கிறாரா? பங்கேற்ற மாதிரி இல்லையே அதில்.
சென்னை அடுத்த காட்டாங்குளத்தில் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் சைவ சித்தாந்த சமய மாநாடு, அதில் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று அதை சொல்லி ஆகணும். மதுரை ஆதீனம் இந்த மாநாட்டுக்காக வந்த வண்டி நேற்று ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. அதில் வந்து அவர் பேசும்போது என்னை கொலை செய்ய முயற்சித்தார்கள்ன்றார். அது பியூர்லி ஆக்சிடென்ட் தான். இன்றைக்கி பேப்பர்லாம் வந்திருக்கு, நம்மளாம் படித்தோம். அந்த மாநாட்டிலேயே அப்படி ஒரு வார்த்தையை சொன்னார் தெரியல. அதுக்கு வந்து விளக்க வேண்டியது தமிழ்நாடு காவல்துறை தான். ஏன்னா இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைப்பதற்கு முன்பாக அவர் யோசிக்கணும், என்னை கொலை செய்ய முயற்சித்தார்கள் அப்படின்றார்.
இல்லை, அது என்ன காரணத்துக்காக சொல்கிறார்? பாதுகாப்பு வேணுன்றதுக்காக சொல்கிறாரா?
தெரியல அவருக்கும் ஒய் பிரிவு இசட் பிளஸ் இசட் கொடுப்பாங்களான்னு தெரியல. அது எங்களுக்கும் ஆசை வரதானே செய்யும். அது ஒன்று முக்கியமான விஷயம். ரெண்டாவது, இந்த மாநாட்டுக்கு பிரதமர் மோடிக்கே வந்து அழைப்பு விடுத்தார்கள். மோடி வருவதாக இருந்தது, கடைசி நிமிஷத்தில் கேன்சல் ஆகி அவர் பாஜக தலைவர் நட்டா வந்துட்டார்.
நட்டா வந்த நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்பாக அந்த வந்த இடத்துல ஒரு மையக்குழு கூட்டம் நடத்திடலாம். ஏன்னா அகில இந்திய தலைவர் வருகிறார். வந்தபோது அவர் வந்து நிகழ்ச்சி முடிச்சுட்டு வேலூர் பொற்கோயில் தரிசனத்துக்கு போயிருக்கார். முடிச்சுட்டு அப்படியே கிளம்புறார். ஸோ வந்த இடத்துல ஒரு மையக்குழு கூட்டம் நடத்தி விட்டால் அது ஒரு கட்சி சம்பிரதாயமாக இருக்கும்னு சொல்லி ஏற்பாடு செஞ்சுட்டாங்க. அங்கே எஸ்ஆர்எம் பல்கலை பக்கத்துலேயே அந்த எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்துக்கு சொந்தமான ஒரு ஹோட்டல் இருக்குது, நட்சத்திர ஹோட்டல். அந்த ஹோட்டலில் தான் அந்த மையக்குழு கூட்டம். அந்த குழு கூட்டத்தில் தான் நயினார் முதன்முறை தலைவரான பிறகு ஒரு மாநில நிர்வாகிகள் கலந்து கொள்கிற கூட்டம். எச் ராஜா கலந்துக்கிட்டார், பொன்னார் கலந்துக்கிட்டார், வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அண்ணாமலை ஏன் கலந்துக்கல? இந்த கேள்வி பாஜக தொண்டர்கள் மத்தியில் அதிகமாக எழுந்தது. காரணம், அமெரிக்காலேருந்து வந்துட்டார்.
இல்லை வந்துட்டார் அவர் அமெரிக்காலாம்.
அமெரிக்காலேருந்து வந்து பெங்களூர்ல லேண்ட் ஆயிட்டார். லேண்ட் ஆகிட்டு சென்னைக்கு வரல. அவர் மாநில தலைவராக இருந்திருந்தால் பெங்களூர் லேண்ட் ஆகி அடுத்த ஃப்ளைட் பிடிச்சி சென்னைக்கு வந்திருப்பார். அது எத்தனை மணிக்கு லேண்ட் ஆகியிருந்தாலும் சரி. ஆனால் அங்கே முதல் நாள் நள்ளிரவு பெங்களூரில் லேண்ட் ஆகிட்டார். விமானம் இறங்கி வீட்டுக்கு போய் ஓய்வு எடுக்கிறார். எல்லாரும் கேட்குறாங்க அண்ணாமலை ஏன் வரலன்னு. அதுக்கப்புறம் நமக்கு விஷயம் தெரியுது, அவர் அமெரிக்காலேருந்து வந்ததே ஏன் வரலன்னு கேள்வி கேட்ட பிறகுதான் தெரியுது. கிட்டத்தட்ட பாஜகவுடைய அகில இந்திய தலைவர் ஜே பி நட்டா வரார், அவருடைய மையக்குழு கூட்டத்தை புறக்கணித்திருக்கிறார். கிட்டத்தட்ட அப்படிதான் எடுத்துக்கணும். ஏனென்றால் அவர் முன்னாள் நிர்வாகிகள் கூட வந்திருக்கலாம், முன்னாள் மாநில தலைவரும் கூட வரலாம். ஆனால் வரக்கூடாது என்ற நோக்கம் இருக்குல்ல, காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் அங்கே ஆதரவாளர்களே சொல்றாங்க. என்ன என்ன சார், ஆந்திராவில் ஒரு எம்பி சீட்டு காலியாச்சு, அது எப்படியாவது வாங்கி தரேன்னு சொன்னாங்க. அதை நம்பி தான் அமெரிக்கா போனார். அதற்காகத்தான் லக்னோவில் ஒரு சாமியாரை பார்த்தார், அதற்காகத்தான் உடுப்பில் ஒரு சாமியாரை பார்த்தார். இதெல்லாம் பார்த்து விட்டு டெல்லிக்கு போய் முக்கியமான தலைவர்களை ரொம்ப மன்றாடி கேட்டுக்கொண்டார். ஆந்திராவில் ஒரு எம்பி காலியாவது, நான் வந்து நர லோகேஷ் கிட்ட பேசியிருக்கிறேன். நர லோகேஷ்ன்றது சந்திரபாபு நாயுடுடைய மகன், அவர் அமைச்சராக இருக்கார். அவர் தான் வந்து நர லோகேஷ் தான் வந்து கோயம்புத்தூர் அண்ணாமலை வேட்பாளராக இருக்கும்போது சிங்காநல்லூர் தொகுதியில் பிரச்சாரம் செய்தார். ஒரு நாள் முழுக்க பிரச்சாரம் செய்தார். காரணம், சிங்காநல்லூரில் வந்து தெலுங்கு பேசுகிற மக்கள் வாக்கு அதிகம். அந்த வாக்குகளை வாங்குவதற்காக சந்திரபாபு நாயுடு கிட்ட சொல்லி நர லோகேஷ் இங்கே வந்து அண்ணாமலைக்காக பிரச்சாரம் செய்தார். இப்படியெல்லாம் நான் ஏற்பாடு செய்தேன், அவங்ககிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்தேன், பவன் கல்யாண் கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி வச்சேன். கடைசியில் அந்த பதவி கூட தர மறுத்தீர்கள் என்றால் எப்படி சார் அண்ணாமலை எந்த முகத்தை வைத்துக் கொண்டு? நான் சொன்னேன், அப்போ கட்சியில் இருப்பாரா இருக்க மாட்டாருங்கன்னு. இல்லை இல்லை இருப்பார், அமெரிக்காலேருந்து வந்த ஜெட்லாக்ல டயர்டில் தூங்கிட்டாரு அப்படிங்கிறாங்க. புறக்கணித்தது புறக்கணித்தது தான்,
நம்மளை புறக்கணித்தாங்க, அதனால புறக்கணிச்சிருவோன்னு புறக்கணி.
அப்படி எடுத்துக்க முடியாது. கட்சியில் அது அதுக்கு அடுத்து பதவிகள் கிடைக்கலாமே.
திமுக மாவட்ட செயலாளர் கூட்டம் இன்னைக்கு நடந்தது. அந்த கூட்டத்தில் முதலமைச்சர் வந்து அமைச்சர்கள்லாம் தொகுதிக்கு போங்க, உங்கள் ஊர்களுக்கு போங்க, போய் பணிகளை ஆரம்பிங்க, தேர்தல் பணிகளை, ஏன்னா இன்னும் பத்து மாதம் தான் இருக்குதுன்றாரு. முதலமைச்சர் உத்தரவிடக்கூடிய நிலையில தான் அமைச்சர்கள் இருக்காங்களா அந்த ஊர்லேயும் தொகுதியிலையும் பணியாற்றுறீங்க? ஏன்னா இவ்வளோ நாள் போகாமல் இருந்துட்டாங்கன்ற மாதிரி இருக்குதா, இல்லை இன்னும் வேகமாக பணியை செய்ய வேண்டும்ன்றதுக்காக இப்படி ஒரு ஆலோசனையை சொல்லியிருக்காரா, அறிவுறுத்தியிருக்கிறாரா?
மாவட்ட அமைச்சர்கள் எல்லாருமே வெள்ளி சனி ஞாயிறு மேக்சிமம் ஊருக்கு போயிடுவாங்க. ஏன்னா இந்த ரெண்டு மூணு நாட்கள் தான் அந்த தொகுதி மக்களை கவர் பண்ணுறது, கல்யாண காட்சிகளுக்கு துக்க நிகழ்வுகளுக்கு போவதெல்லாம் அப்போ தான் கண்டிப்பாக போயிடுறாங்க. அதில் ஒன்றும் சுணக்கமே கிடையாது. ரெண்டாவது குடும்ப குட்டி இருக்கும், அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்கிறதுனால பார்க்க வேண்டியிருக்கும், அதுக்கும் போயிடுவாங்க. இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, கட்சியினர் அதிருப்தியாக இருக்கிறார்கள். திமுக தொண்டர்கள் திமுக எதிராக பேச தொடங்கி விட்டார்கள்.
எதுக்காக?
ஆமாம், எதுக்காகனா தயவு செய்து நீங்கள் அமைச்சர்கள் எல்லாம் தொகுதியில் போய் வேலை செய்யுங்க அப்படிலாம் இல்லை. தேர்தல் வந்து விட்டது பத்து மாதம், போய் கட்சியினரை சந்தியுங்கள். இந்த பத்து மாசமாவது கட்சியினர் கொடுக்கிற கோரிக்கைகளை செய்து கொடுங்கள். நீங்கள் வந்து அவர்களுடைய மனுக்களை தூக்கி வீசாதீர்கள், அவர்களை புறக்கணிக்காதீர்கள்.
அப்போ இது அப்போ இது வரைக்கும் செய்யலை அப்படின்றாரு.
அதான் அர்த்தம். ஏதோ ரிப்போர்ட் யாரோ கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் திமுகவினர் அதிருப்தியாக இருக்கிறார்கள். ஆட்சி தொடங்கியதிலிருந்து இன்று வரை கட்சியினர் அதிருப்தியாக இருப்பதை முதலமைச்சர் ஸ்டாலின் இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கார். திமுக தலைவர் இப்பதான் கண்டுபிடிச்சி வெடித்திருக்கிறார். ரமணா படத்துல யுவி சேது ஒரு கான்ஸ்டபிளா வருவார். அங்க விஜயகாந்த் அந்த படத்துடைய கதாநாயகன். அவர் வந்து இந்த லஞ்சம் வாங்குறவங்களெல்லாம் பார்த்து கண்டுபிடிச்சி ஆளை காலி பண்ணுவார். அதை வந்து விசாரிக்கும் போது இந்த தகவல்கள் எல்லாம் இங்கிருந்து எப்படி போகிறது, இவங்கெல்லாம் ஏதோ ஒரு நெட்வொர்க்கில் இருக்காங்கன்னு ஏதோ பேசுவாங்க. அப்போ யுவி சொல்லுவார், அடப்பாவீங்களா இதையே எப்போதான் கண்டுபிடிக்கிறீங்களா பார். அந்த மாதிரி திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் கட்சியினர் அதிருப்தியாக இருக்கிறார்கள் என்பதையே நான்கு வருடம் கழித்து கண்டுபிடித்து வெடித்திருக்கிறார். இதை நான் பல டிபேட்ல சொல்லியிருக்கேன். நான் மட்டுமல்ல, பல விவாத மேடைகளில் பலரும் பேசியிருக்கிறார்கள். இந்த மாதிரி திமுக அதிருப்தியாக இருக்கிறார்கள், டெண்டர் கிடைக்கல, கான்ட்ராக்ட் கிடைக்கல, டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல, நாங்கள் கொடுக்கிற பணிகளை மதிப்பதில்லை. உண்மையிலே திமுக அமைச்சரவையில் ஐந்து இல்லை ஆறு பேர் மட்டுமே திமுக நிர்வாகிகள் தொண்டர்கள் கொடுக்கிற அந்த விண்ணப்பங்களை பார்த்து செய்கிற நபர்கள் ஐந்து பேர் தான். அந்த ஐந்துக்குள்ள கூட இருக்கும் நமக்கு கிடைக்கிற தகவல். யாருமே செய்யறது. அதிமுக ஆட்சி காலத்தில் எப்படி பேக்கேஜிங் டெண்டர் மாதிரியோ அதே டெண்டர் முறை தான், அதே நடைமுறை தான் எல்லாத்துக்கும். உண்மையிலே திமுக வந்து இந்த பத்து வருட காலம் எப்படி கஷ்டப்பட்டாங்கன்னு புலம்புவாங்க திமுகவில். சார் எங்களுக்கு ஒரு டெண்டர் கிடைக்க மாட்டேங்குது, ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்க மாட்டேங்குது. அதிமுகவினரே ஒரு டெண்டர் விடுறாங்க, அவங்களே ஒரு மச்சான் மாமன் அல்ல அவங்க பினாமியை வந்து அந்த தார் தயாரிக்கிற கம்பெனி, ஜல்லிக்கல் கம்பெனி, அந்த ரெடி மிக்ஸ் கம்பெனி இப்படியே எடுத்துப்பாங்க சார், அவங்களே போட்டுப்பாங்க, நாங்கெல்லாம் மிஷினரி வச்சிருக்கிறோம், எங்களுக்கு டெண்டரே கிடைக்கல புலம்புவாங்க அதிமுகவில். அதே புலம்பல் திமுகவிலும் கேட்டது. எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. அமைச்சர்கள்கிட்ட போய் எந்த மனு கொடுத்தாலும் எதுவுமே கிடையாது. அதுவும் குறிப்பா அமைச்சர் துரைமுருகன் மீது எல்லா அமைச்சர்களும் குற்றச்சாட்டு, எல்லா மாவட்ட செயலரும் குற்றச்சாட்டு. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அதே மாதிரி கடுமையான குற்றச்சாட்டு. உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர் மீது கடுமையான குற்றச்சாட்டு. மருத்துவத்துறை அமைச்சர் மாசு அவர் மீது குற்றச்சாட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்த அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பூண்டி கலைவாணன் மாவட்ட செயலாளர் தைரியமாக எழுந்து பேசியிருக்கார். அதாவது இன்னைக்கு என்னன்னா, புதிய மாவட்ட செயலாளர் என்ற அடிப்படையில் அவங்க மட்டும் பேசுங்கன்னு தான் உத்தரவு. விழுப்புரத்தில் லட்சுமணன் பேசினார், கௌதம் சிகாமணி பேசினார். அதை மீறி பூண்டி கலைவாணன் எழுந்து பேசிட்டார். சார் ரேஷன் கடை டிரான்ஸ்ஃபர் போஸ்டிங் இது கூட வந்து அமைச்சர் சக்கரபாணி செய்யலை, ஓப்பன் அப் வெடிச்சிட்டார். உடனே சக்கரபாணி எழுந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. உக்காருங்கன்ட்டார் சிஎம், வேண்டாம் பேசாதீங்கட்டார். ஏன்னா உண்மை தெரியல, ரிப்போர்ட் வந்துருச்சுல்ல, அதனால தான் போய் நீங்கள் வந்து கட்சிக்காரர்களுக்கு போய் வேலை செய்யுங்க, சந்திங்கிறார். அப்போ நாலு வருஷம் கழிச்சு அதை கண்டுபிடிச்சிங்களா? தொடக்கத்திலிருந்து இந்த பிரச்சனை இருக்கிறது. ஏனென்றால் அமைச்சர்களையே முதலமைச்சர் சந்தித்து பேசுவதில்லை, அவர்கிட்ட ஆலோசனை கேட்பதில்லை. அவர் எப்படியோ அதே மாதிரி அமைச்சர்கள் தங்களுக்கு கீழே இருக்கிற நிர்வாகிகளை சந்திக்கிறது இல்லை, பார்க்கறதில்ல. கல்யாண பத்திரிகையா போய் மொய் வச்சிரு, துக்க விடா போய் மாலை போட்டுரு, இதுதான் அமைச்சர்களுடைய செயல்பாடு, மாவட்ட செயல் செயல்பாடு. என்னன்னா, நீங்க ஒரு ஒரு ஒன்றிய செயலாளர் நகர செயலாளருக்கு ஒரு நெருக்கடி வரும். அவங்க சொந்த பந்தமா இருக்கலாம், இல்லை கட்சிக்கு உண்மையாக உழைத்த பல காலம் உழைத்த குடும்பமா இருக்கலாம், ஒரு நர்ஸு டிரான்ஸ்ஃபர் இருக்கலாம். குடும்பத்துக்கு சார் அவங்க வெளியூர்ல ஒரு ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் தள்ளி இருக்காங்க, இங்கே வேக்கன்சி இருக்கு, இங்கே போட்டுருக்காங்க. நாங்கள்லாம் ரொம்ப நேர்மையாக ஆட்சி பண்ணுறோம், இங்கே வேக்கன்சி இருந்தால் கூட போட முடியாது, கவுன்சிலிங்கில் வாங்க போட முடியாது சார், வேக்கன்சி இருக்குது சார், முடியாது சார், மியூச்சுவலாக கூட போட்டுக்கலாம் சார், இங்கே இருக்கிறவங்க அங்கே போகிறேன்றாங்க, அங்கே இருக்கிறவங்க முடியாது. இதுதான் ஸ்கூல் டீச்சர்ஸுக்கும் நர்ஸு டாக்டர்ஸுக்கும். அதாவது நீங்கள் மாசு வந்து ஒரு போர்டே போட்டார் வீட்லேயும் அலுவலகத்துலேயும், இங்கே பணி மாறுதல் குறித்தோ அல்லது வேறு எந்த துறை ரீதியான விவரங்கள் குறித்தோ கட்சியினரோ இல்லை ஊழியர்களோ யாரும் எந்த சந்திக்கக்கூடாது. ஏங்க, அமைச்சரை சந்திக்கிறது என்பது சர்வசாதாரணம் நடக்கும். கட்சிக்காரன் கூட்டு வருவாங்க, சார் எங்கள் மாமா மச்சான் பணம் வாங்கி கூட ஒரு நாள் கூப்பிட்டு வருவான், நீங்கள் விசாரிச்சுட்டு போடுங்க, இப்போ பணம்லாம் வாங்காத, உனக்கு போட்டு கொடுத்துட்றேன், மானத்தை வாங்காத, ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வாங்கிட்டு அப்புறம் ஆட்சிக்கு கெட்ட பேர் வரும் சொல்லி அனுப்புங்க. அதாவது சொல்றேன், இன்னைக்கு தான் இதை கண்டுபிடித்தார் என்றால் நான்கு வருடம் திமுகவினுடைய குமரல் புலம்பல் அப்போ உங்களுக்கு காதுக்கே வரல.
இவ்வளோ கொடுமை இது. நீங்கள் இன்னைக்கு உத்தரவிட்டா இந்த நாலு வருஷம் கழிச்சு போய் அமைச்சர்கள் போனால் என்ன நெருக்கடி இருக்கும்? அதான் சொல்றேனே, இப்போ பூண்டி கலைவாணன் சக்கரபாணி மீது வைத்து ஒரு குற்றச்சாட்டு மட்டுமல்ல, இன்னும் விசாரிக்கணும். அதிகாரிகள் என்ன கோல வச்சு கொண்டிருக்கிறார்கள்? அமைச்சர்கள் சொன்னால் அதிகாரி கேட்பதே இல்லை. பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி எந்த டிரான்ஸ்ஃபரும் எனக்கு தெரியாதுங்க, நான் பண்றதே இல்லைங்க, தலையிறதே இல்லைங்க. அதிமுக ஆட்சியில் என்ன நடந்ததோ ஏல முறை ஏலம் விட்டார். அந்த துறையில் நடக்கிற எல்லா டிரான்ஸ்ஃபரும் ஏலம் தான். இன்னைக்கு பொதுக்குழு நடத்துறார், ஏன்னா அவர் செலவு தான் முதலில் நடக்க போகுது. திமுக பொதுக்குழு ஜூன் ஒன்றாம் தேதி முதலில் நடக்க போகுது. பிரம்மாண்டமாக செலவு பண்ணுவார். தலைமைக்கு உச்சி குளிந்துரும். அவர் துறையில் நடக்கிற பிரச்சனைகள் யாருக்கு தெரியும்? கட்சிக்காரங்க போனால் என்ன செய்யறாரு? அவர் மூர்த்தியே வந்து யாருக்கு பயப்படுறாரு? முதலமைச்சர் ஸ்டாலின் நினைக்கிறீங்க? கிடையாது, உதயச்சந்திரனுக்கு. உதயச்சந்திரன் வந்தால் மூர்த்தி டப்பா டான்ஸ் ஆடிடும், நடுங்குவார் உதயச்சந்திரனுக்கு. அந்த அளவுக்கு தான் மூர்த்தி இருக்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட மூர்த்தி உதயச்சந்திரனை பார்த்து நடுங்குகிற மூர்த்தி, உதயச்சந்திரன் ஒருமையில் பேசினால் கூட சகித்துக் கொள்கிற மூர்த்தி, தன்னுடைய கட்சிக்காரர்கள் பத்திரப்பதிவுத்துறை எவ்வளவு முக்கியமான கமர்ஷியல் டேக்ஸ், எத்தனை பேர் வருவாங்க, ஒரு ஹெல்ப் பண்றதில்லை. சார் எங்கள் அம்மாவுக்கு சர்ஜரி சார், இந்த மாதிரி கேன்சர் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க, நான் கூட இருக்கணும், எனக்கு பக்கத்தில் ஒரு போஸ்டிங் இருக்குது, அதெல்லாம் கிடையாது, ஐம்பது லட்சம் கொடுத்தா மட்டும் கிடைக்கும். இதெல்லாம் எப்போ எட்டி இருக்கு பாருங்க முதலமைச்சருக்கு, எத்தனை கொடுமை. இதை முதல்ல இருந்தே சரி செய்திருக்கணும். கட்சியினருக்கு அதான் சொல்றேன், ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் அவங்க அவங்களே அந்த டெண்டர் எடுக்க வேண்டியது, ரோடு கான்ட்ராக்ட் எடுக்க வேண்டியது, மச்சான் மாமன் இல்லை அவங்க ஜாதிக்காரன் இல்லை அவன் அதிமுக காரன் பரவாயில்ல, கடந்த ஆட்சி காலத்தில் செய்த அதிமுக டெண்டர் எடுத்து வேலை செய்தாலும் பரவாயில்லை, அவங்ககிட்டே கொடுக்க வேண்டியது. அப்போ திமுக எப்படி வளருவான்? திமுக எப்படி நல்லா இருப்பான்? எப்படி சந்தோஷமா இருப்பான்? கட்சியினர் அதிருப்தியாக இருக்கிறார்கள், அவர்கள் மகிழ்ச்சியாக இல்லை அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு நீங்க பேசியிருக்கீங்களே, என்ன பிரயோஜனம்? நாலு வருஷம் கழிச்சு காலம் கடந்து எடுத்த முடிவால் உங்களுக்கு என்ன பயன் என்பதை நீங்க தான் யோசிக்கணும். ஏன்னா தேர்தல் நேரத்தில் யார் வேலை பார்ப்பாங்க? பூத்தில் யார் உட்காருவாங்க? கட்சிக்காரன். அவன் போய் ஒரு பேப்பர் நீட்டினா செய்யணுமா இல்லையா? அதான் சொல்றேனே, இன்னைக்கு தான் அவருக்கு வந்து ஞானோதயம் வந்திருக்கிறது. இதற்கு பிறகு அமைச்சர்கள் விழித்து கொண்டு இந்த பத்து மாத காலத்தில் என்ன செய்ய போகிறார்கள்? இது நாலு வருஷம் கிடைக்காத நன்மை கட்சிக்காரன் இந்த பத்து மாசத்துல கிடைக்க போதா? அதிகாரிகள் செய்வார்களா? இவ்வளவு நாள் செய்யாத அதிகாரிகள், நீங்க உத்தரவு போட்டா கூட செய்யாத அதிகாரிகள் இந்த பத்து மாசத்துல மட்டும் செஞ்சிருவாங்களா? இன்னும் ரெண்டு மூணு மாசம் போனா எலெக்ஷன் வர நேரத்தில் எந்த அதிகாரி வேலை செய்ய மாட்டாங்க, அமைச்சருக்கு டேக்கா கொடுப்பாங்க. கடுமையான காலகட்டத்தில் திமுக நிற்கிறது.
நன்றி சார்.
நன்றி.